தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக திருப்பரங்குன்றம் ரயில் நிலையத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கள விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சத்யகுமார். வணக்கம் சத்யகுமார், தற்போது ரயில் நிலையத்தில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? அங்கு எவ்வளவு போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள்? அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள்.
வணக்கம். இந்த திருப்பரங்குன்றம் மலை சர்ச்சை விவகாரத்தை பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக நடந்து வருகிறது. இதில் இந்த இன்று மாலை இந்த திருப்பரங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்து அமைப்பினர் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதையொட்டி கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாகவே மதுரையில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முதலே நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து இன்று பார்த்தோமேயானால் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தை முழுவதும் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக திருப்பரங்குன்றம் சுற்றி இருக்கும் பகுதிகளில் பார்த்தோமேயானால் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் நுழையும் இடத்தில் இருந்து கோவில் வாசல் வரை கிட்டத்தட்ட ஆறு முதல் ஏழு கட்டமாக தடுப்புகள் அமைத்து உள்ளே வரக்கூடிய அனைத்து வாகனங்களுக்கும் பலத்த சோதனையானது மேற்கொள்ளப்பட்டு அதன் பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த இதன் முன்னெச்சரிக்கையாக இந்த காவல்துறையினர் பார்த்தோமேயானால் திருப்பரங்குன்றம் மலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், திருப்பரங்குன்றம் சன்னதி தெரு, அதை தொடர்ந்து ரயில் நிலையம். ஏனென்றால் ரயில் நிலையத்தில் வெளியூரிலிருந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் ரயில் நிலையத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட இந்த பகுதியில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் இந்த பாதுகாப்பு பணி நடைபெற்று வரும் சூழலில் ரயில் நிலையத்தில் மட்டும் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த இதுவானது இந்த போராட்டமானது இன்று மாலை மூன்று மணி அளவில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் வெளியூரில் இருந்து வருபவர்களோ அல்லது கோவிலுக்கு சுவாமி கும்பிட வருபவர்கள் யாராக இருப்பினும் முழுமையான சோதனைக்கு பிறகு அவர்கள் வெறும் சாமி கும்பிட மட்டும்தான் வருகிறார்களா என்ற சோதனையை முடித்த பிறகே உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். அதை மீறி கொடி கட்சி கொடி கட்டினாலோ அல்லது வேறு ஏதும் பிரச்சனையில் ஈடுபட முயல்பவர்களை கண்டிப்பாக கைது செய்வோம் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றத்தில் இருந்து கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சத்யகுமார்.